வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி நேயர்களே வணக்கம். இந்த மாதம் என்னென்னா செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது தனுசு ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக அந்த மாதத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தனுசு ராசி அப்படின்னாலே அவருங்களை வந்து மலை ரொம்ப உயரத்தில் உயரமான இடத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல். உயரமான இடம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குருமார்களாக இருப்பாங்க. ஆஸ் அதே போல் கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நிதி நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா மேலாளர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவாங்க. கோவில் கட்டுறது, குளங்கள் கட்டுறது, மக்களுக்கான தேவை, பொது மக்களுக்கான தேவைகள் அனைத்திலையும் அதிக ஈடுபாடுகள் செலுத்தி தன்னை அர்ப்பணித்து ஒரு மகாத்தான பணிகளை செய்யக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அப்படின்னாலே மிகச்சிறந்த ராசி. காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி அப்படின்னு சொல்லணும். இன்னும் பாக்கியம் பெற்ற ராசி அப்படின்னு கூட சொல்லணும். இந்த ராசி அதிபதி குரு பகவான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். குரு அப்படின்னாலே சொல்ல வேண்டியதில்லை, குருவோட பார்வை பட்டாலே மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இன்றளவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இப்போவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு இடமா குருவாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா அந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் தான் மிக இட மிக சிறங்களில் பல நிறுவனங்களில் பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களாகவும், கல்வி நிறுவனங்களில் பயிற்சியாளர்களாகவும் பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியது வந்து தனுசு ராசி. தனுசு ராசியில் இருக்கவங்க தான் ஆசிரியர் பணிகளில் நிறைய பேர். கார்பரேட் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா மேலாளர்களாக வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா புரோகிதர்கள், ஆச்சாரியார்கள், அதாவது கோவில் கும்பாபிஷேகங்கள், கோவில் தலைமை பணி செய்பவர்கள், கோவில்களில் பார்த்தீங்கன்னா கட்டுமானத்தில் தலைமை பணி செய்பவர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாத பலன் எப்படி இருக்க? தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களே செய்ய செஞ்சுக்கக்கூடிய வலிமை அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்கள் அவங்களோட ராசிநாதன் அஞ்சில் மேச ராசியில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மா ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறார். அது இல்லாமல் அவ அவங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறாங்க. பத்தில் செவ்வாய் இருக்காரு, பதினொன்றில் கேது பகவான் இருக்கிறாரு, ரெண்டில் சனி பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால உன் பாக்கியம், அதாவது இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இவங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களாக இருந்தாங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த வேலைகளுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதம் அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அவங்க தான் அமையும். அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்த கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர்ஸுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான வழிகாட்டுதல் மூலமாக கான்ட்ராக்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து இந்த ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறதுனால வீடு கட்டுமான பணிகள் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு மிகப்பெரிய வருமான ஈட்டலும் கிடைக்கும். அடுத்து வெளியூர் வெளிநாடு செல்லலாம். வெளிநாடு முயற்சி செய்கிறவங்க செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உடலை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அப்பா அம்மா மற்றும் உறவினர்களிடையே அன்பாக மரியாதையாக இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ஆன்மீக தர்ம காரியங்களில் நீங்கள் அதிக ஈடுபாடு செலுத்தினாலும் உங்களோட வருமானம் போக்குவரத்து அவைகளில் இவ்வளவு நாள் இருந்த தடைகள் நீங்கி இந்த மாதத்திலிருந்து மிக சிறப்பான வருமானமும் அரசு சார்ந்த வருமானமும் அதிக அதிகாரத்தில் உள்ளவர்களோட நட்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானமும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைகிறது அப்படின்னே சொல் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு பயணங்களும் உங்களுக்கு தேடி வரும் தேடி வரக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் மூலமாக தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு மிக சிறப்பாகவே. இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. மூல நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு மூல நட்சத்திரம் உள்ள உள்ளவங்க அதிகமாக கோவில் வழிபாடுகள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள். இந்த மூல நட்சத்திரம் உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் அவங்க வந்து ஆன்மீக வழிபாடு, அதாவது அம்மன் கோவில் வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் அவங்களோட இதுவரை இருந்து வந்த மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மிக சிறப்பான ஒரு வாழ்வு, மனதில் தென் தைரியமான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் உண்டாகும். பூராட நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூராட நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த மாதம் பூராட நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு வேண்டியதை தாங்களே செய்யணும் அப்படின்னு மிக ஆர்வமாக இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதம் வண்டி வாகனங்களில் செல்றதை ரொம்ப கவனமாக செல்லக்கூடிய மாதமாக இருக்கணும். எந்த ஒரு இடத்துலையும் இடம் பொருள் வாங்கக்கூடிய இடங்களில், கையெழுத்து போடக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மனைவியின் மூலம் மனைவியின் மனைவியின் உடல் நலத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய செலுத்த வேண்டிய காலமாக கட்டம் இருக்குது. அடுத்து உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த மாதம் நிறைவேறப் போகிறது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் உத்திராடம். இந்த நட்சத்திரம் என்ன செய்யணும்? இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு வேண்டிய விஷயங்களை இந்த மாதத்தில் இயல் தான் நினைத்தபடி சாதித்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல செல்வச் செழிப்பும் வருமானமும் உடல் ஆரோக்கியமும் மேம்படுத்தக்கூடிய மாதம்.
தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். இப்போ இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாத பலன் என்பது மிக சிறப்பாகவே இந்த செப்டம்பர் மாத பலன்கள் சிறப்பாகவே உள்ளது.